வணக்கம். நம்ம இப்போ வந்திருக்கிற கோவில் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு ஆனந்த நிதி அம்பிகா சமேத ஆதிக்கம்பட்ட விஸ்வநாத சுவாமி திருக்கோவில் தான் இந்த சிவாலயம். இந்த கோவிலானது சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட மிக பழமையான கோவில். ஆதி காலத்தில் இந்த பகுதிக்கு திருமாலதை வனத்தலம் அப்படின்னு அமைந்திருந்தது. இந்த கோவிலுக்கு வந்து இங்குள்ள அம்பாளை வழிபட்டோம் அப்படின்னா எந்த ஒரு நிதி பிரச்சனையும் நம்மளுக்கு ஏற்படாது. அப்படிப்பட்ட சிவஸ்தலம் தான் இந்த விஸ்வநாத சுவாமி சிவாலயம். இப்போ இந்த கோயிலுடைய சிறப்புகளெல்லாம் பார்ப்போம் வாங்க. இந்த கோவிலுக்கு உள்ளே வந்தவுடன் கொடிமரம், கொடிமரத்துக்கு முன்பாக கொடிமர விநாயகர் இங்கே இருக்கிறாரு. அதற்கு அடுத்தபடியாக தனி மண்டபத்தில் சன்னதியை நோக்கி நந்தி பகவான் இங்கே காட்சி தராரு. இந்த கோவிலின் ராஜகோபுரமானது 3 நிலை கொண்ட ராஜகோபுரமாக அமையப்பட்டிருக்கு. முற்காலத்தில் இந்த கும்பகோணத்தின் தென்மேற்கு பகுதியில் மாலதி மரங்கள் நிறைந்த மாலதி வனமாக அமைந்திருந்தது. தூமகேது ஆசிரியருக்கு இந்த மாலதி வனத்தலத்தில் சிவபெருமான் காட்சி கொடுத்ததால இந்த ஸ்தலமானது மாலதி வனஸ்தலம் அப்படின்னு பெயர் பெற்றது. இங்குள்ள மூலவர் ஆதிக்கம்பட்ட விஸ்வநாதர், தாயார் பேரு ஆனந்த நிதி. இங்குள்ள தீர்த்தம் தூமகேது, தல விருட்சம் வில்வமரம். ஆதிக்கம்பட்டம் அப்படின்னு சொல்கிறது, அதாவது கம்பட்டம் அப்படின்ற சொல்லுக்கு தங்கச்சாலை, தங்க உருக்குச்சாலை என்று அர்த்தம். அந்த காலத்தில் தஞ்சையையும் பழையாறையையும் தலைநகரங்களாக கொண்டு ஆண்டு வந்த சோழ மன்னர்கள் இந்த இடத்துல தான் நாணயங்கள் தயாரிக்கும் தங்கச்சாலையை உருவாக்கியிருக்காங்க. அந்த காலத்தில் சோழ தேசத்துக்குடைய பொற்காசுகள் எல்லாம் அடிக்கக்கூடிய நிலையமாக இந்த பகுதியானது இருந்திருக்கு. அப்படி பொற்காசுகள் அச்சடிக்கக்கூடிய நிலையமாக, நாணயங்கள்லாம் உற்பத்தி செய்யக்கூடிய இடமாக இந்த சிவாலயத்தை சுற்றிலும் அமைந்திருந்தது. வெள்ளி காசுகள், தங்க காசுகள், பித்தளை காசுகள் என சோழ அரசவைகளுக்கு இந்த பகுதியிலிருந்து தான் உற்பத்தியாக இருக்கு. இந்த பகுதியை மக்கள் தமிழகத்தின் நாசிக் என்று அழைத்திருக்காங்க. முன்பு ஒரு காலத்தில் உதயகிரியில் நிசாசரா என்ற தபஸ்வி வாழ்ந்து வந்தார். இவரது மகன்தான் தூமகேது. இவர் ஒரு மிகப்பெரிய ஆசிரியர். இவர் பல கலைகளை கற்றவர். இந்த தூமகேது ஆசிரியர்கிட்ட பல மாணவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு மிக ஆர்வத்துடன் கல்வியை கற்றிருக்காங்க. இவர் சிவபக்தர். இவர் பாடசாலையில் பாடம் எடுக்கும் பொழுது சிவ வழிபாடை முக்கியத்துவம் படுத்தி மாணவர்களுக்கு கற்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் இவரோட ஆசிரிய பணியை மெச்சி சிவபெருமான் தூமகேதுவுக்கு இந்த ஸ்தலத்தில் காட்சி கொடுத்திருக்காரு. அப்படி காட்சி கொடுக்கும் பொழுது தூமகேது உற்சாகத்தில் துள்ளி குதித்து சிவபெருமானை மெச்சி வழிபட்டிருக்காரு. அப்படி சிவபெருமான் தூமகேதுவுக்கு காட்சி கொடுக்கும் பொழுது தூமகேது சிவபெருமானுக்கு விஸ்வேஸ்வரர் என்றும் அம்பாளுக்கு ஆனந்த நிதி அம்பிகா என்றும் பெயர் சூட்டியிருக்காரு. இங்கு வரும் பக்தர்களுக்கு தீராத செல்வங்களும் நல்ல அறிவாற்றலும் தர வேண்டி சிவபெருமான்கிட்ட தூமகேது கேட்டுக்கிட்டாரு. இந்த கோவிலில் சிவன் சன்னதிக்கு எதிர்புறமாக தூமகேதுவை வழிபடும்படி ராஜகோபுரத்திற்கு அருகே இடதுபுறமாக தூமகேது சன்னதியானது அமைந்திருக்கு.
அரஹர நம பார்வதி பதயே, அரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் நிறைவா போற்றி. வாகர்த்தாபிவ சம்வர்த்தோ வாகர்த்த பிரதிபக்தயே ஜெகத பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. இந்த ஆலயம் ஆனந்த நிதியாம்பிகா சமேத ஆதிகம்பட்ட விஸ்வநாதர். இந்த ஆலயம் தூமகேது முனிவர் அவர்கள் வழிபட்ட ஸ்தலம். இந்த ஆதிகம்பட்டங்கிறதுக்காக அந்த காலத்திலேயே ராஜா சோழ காலத்தில் பொற்காசுகள் அடுத்த இடங்கள் இதெல்லாம் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. இது கோவிலை சுற்றிலுமே விஸ்வகர்மா தான் தங்க நாணயமும் பொற்காசுகளை அடுத்துன்னு இருக்காங்க. இதுக்கு நாணயக்கார செட்டி தெருன்னு பேர். அப்போ இந்த தூமகேது முனிவர் இந்த வழிபட்டதுனால அவருக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்துருக்கார். காட்சி கொடுத்ததுனால ஆதி கம்பட்ட விஸ்வநாதா அப்படின்னு பேர் வச்சுட்டா. அம்பாளுக்கு ஆனந்த நிதியாம்பிகை நெறியை வாரி வழங்கு அப்படின்னு பேர் வச்சுருக்கா. இங்கே அந்த 63 நாயன்மார்களில் மூர்க்க நயனார் அவரெல்லாம் வழிபட்ட ஸ்தலமானது. ஆதிகும்பேஸ்வரர் பேக் சைடில் இருக்குது. பார்வதி பதயே அரஹர மகாதேவா.
இங்கு சிவனை வழிபட்ட பின்பு இடதுபுறமாக பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது அமர்ந்த நிலையில் இங்கே சேக்கிழார் சன்னதி அமைந்திருக்கு. அதற்கு அடுத்தபடியாக நால்வர்களுடன் மூர்க்க நாயனார் இங்கே காட்சி தர்றாரு. அதுக்கப்புறம் அடுத்த சன்னதியாக மங்கையர்க்கரசியார் இங்கே காட்சி தர்றாங்க. அப்படியே சுற்று பிரகாரத்தை வலம் வரும் பொழுது வில்வ மரத்தடியில் வில்வ விநாயகர் இங்கே காட்சி தர்றாரு.
இந்த வில்வ விநாயகருக்கு பின்புறத்தில் வில்வ மரத்தூரில் நாகர் கற்சிலைகள் இங்கே அமைந்திருக்கு. அதுக்கப்புறம் கோஷ்டத்தில் தட்சணாமூர்த்தி. இங்கு தட்சணாமூர்த்திக்கு கீழ்ப்புறத்தில் சீடர்கள் இல்லாமல் 12 ராசி கட்டங்களானது அமையப்பட்டிருக்கு. இந்த தட்சணாமூர்த்திக்கு மேல்புறத்தில் எந்த ஸ்தலத்திலும் காண முடியாத சட்டைநாதர் இங்கே காட்சி தர்றாரு.
இந்த கோவிலில் தட்சிணாமூர்த்தியை பார்த்தீங்கன்னா பாதத்தில் 12 ராசியோடு இருக்கும். பாக்கி எல்லா கோயிலுக்கும் பார்த்தீங்கன்னா சனத்குமார சனாதனர்லாம் இருக்கும். இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா ராசிகளாக இருக்கும் கால் பாகத்தில்.
அதுக்கப்புறம் கன்னி மூலையில் நிருதி விநாயகர் சன்னதி. அப்புறம் கோவிலுக்கு பின்புறத்தில் அண்ணாமலையார் பூதகணம் தாங்கியபடி கோமுகத்தில் இங்கே பிரம்மா நம்மளுக்கு காட்சி தர்றாரு. இங்கு அண்ணாமலையாருக்கு நேராக வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் இங்கே காட்சி தர்றாரு. இதற்கு அடுத்தபடியாக அம்மன் சன்னதிக்கு பின்புறத்தில் கஜலட்சுமியும் சரஸ்வதி தேவியும் அருகருகே இருந்து நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாங்க. இங்கு அம்பாளும் சிவனும் கிழக்கு முகமாக அருள் பாலிக்கிறாங்க. இங்கு அம்பாள் சன்னதியும் சிவன் சன்னதியும் அருகருகே இல்லாமல் இங்கு அம்மன் சன்னதியானது சிவன் சன்னதிக்கு இடதுபுறத்தில் சற்று பின்புறத்தில் அமைப்பட்டிருக்கு. இங்கு சண்டிகேஸ்வரர் சிவபூஜை செய்யும் பொழுது தந்தை குறுக்கிட்டதால் தனது தந்தையுடைய காலை கோடாரியால் வெட்டிடுவார். அந்த சுதை சிற்பமானது சண்டிகேஸ்வரர் சன்னதிக்கு மேற்புறத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. இங்கு அம்மன் சன்னதியை வழிபட்ட பின்பு எங்கேயுமே காண முடியாத இந்த ஸ்தலத்தில் தட்சிணாமூர்த்தி, காலபைரவர், சனீஸ்வரர் மூன்று பேருமே அருகருகே இங்கே இருப்பாங்க ஒரே பீடத்தில். அதுக்கப்புறம் இங்கு சுவாமி சன்னதிக்கு முன்புறத்தில் எங்கேயுமே காண முடியாத முன்மண்டபத்தில் முருகப்பெருமான் அசுரமயில் ஏறி வஜ்ரவேலுடன் இங்கே காட்சி தர்றாரு. இந்த கோவிலுக்கு வந்து இங்குள்ள சிவனையும் அம்பாளையும் வழிபட்டோம் அப்படின்னா நல்ல செல்வ வளம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் இங்குள்ள தாயாருக்கு பேரே ஆனந்த நிதி அம்பிகை அப்படின்னு பேர். நிதியை வாரி வழங்கக்கூடிய அம்மனாக இருக்கிறதுனால இந்த ஸ்தலத்துக்கு வந்து இங்குள்ள அம்மனை வழிபடுவது என்பது மிக சிறப்பு. கும்பகோணத்துக்கு வந்தீங்க அப்படின்னா அருள்மிகு ஆதி கம்பட்ட விஸ்வநாதர் சுவாமியையும் ஆனந்த நிதி அம்பிகை அம்மனையும் இந்த சிவஸ்தலத்துக்கு வந்து வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. மீண்டும் உங்களை நான் வேற ஒரு ஆலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.